கலைஞர் மகளிர் உரிமை திட்டம். இந்த திட்டத்தின் வாயிலா தமிழ்நாடு முழுக்க இதுவரைக்கும் ஒரு கோடி பேருக்கு மேல பயனடைஞ்சிருக்கிறதா சொல்லப்படுது. இந்த திட்டத்துல அப்போ விண்ணப்பிச்சவங்களையும் சரி, இப்போ விண்ணப்பிக்கணும்னு நினைக்கிறவங்களும் சரி, எனக்கு மட்டும் வரல மற்றவங்களுக்கெல்லாம் வருதுன்னு ஒரு ஆதங்கத்துல தான் இருந்துகிட்டு இருப்பாங்க. அப்போ இந்த திட்டம் வந்து திரும்ப எப்ப தொடங்கும் அப்படின்னு எதிர்பார்த்து காத்திருக்கும் போது ஜூன் நாலாம் தேதியில இருந்து இந்த திட்டமானது தொடங்குது அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பு ஒன்று வந்துருந்துச்சு அரசு தரப்புல இருந்து. அதனால விடுபட்டவங்க எல்லாருமே விண்ணப்பிக்கலாம்னு சொல்லி தயாரா இருப்பீங்க. இந்த சூழல்ல என்னென்ன ஆவணங்கள்லாம் தேவை, எதெல்லாம் நம்ம தயார் பண்ணி வச்சுக்கிட்டா இந்த திட்டத்துல விண்ணப்பிச்சுக்க முடியும் அப்படின்னு சொல்லி எலிஜிபிலிட்டியில இருந்து படிவம் பூர்த்தி செய்யற வரைக்கும் என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்க செய்யணும் அப்படின்னு அடுத்தடுத்து அடுக்கடுக்கா தெரிஞ்சுக்க போறீங்க. வணக்கம், நீங்க பார்த்துட்டு இருக்கிறது NesanVoice. நான் உங்கள் நேசன் நாகராசன். உங்ககிட்ட ஒரு மூணு விஷயம் மட்டும் சொல்லிக்கிறேங்க. இந்த காணொலியை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. ஏன்னா காணொலி கொஞ்சம் நீளமா போறதுக்கான வாய்ப்பும் இருக்கு. எல்லா தகவலையுமே இந்த ஒரு காணொலியில உங்களுக்கு கொடுக்க முயற்சி பண்ணியிருக்கேன். அதுதான் விஷயம், வேற ஒன்றும் கிடையாது. அதனால காணொலியை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு இந்த திட்டத்தை பத்தின ஒரு புரிதல் தெளிவா கிடைக்கும். சரிங்களா? ரெண்டாவது, இதுல சொல்லப்பட்டிருக்க எல்லா தகவலுமே முழுக்க முழுக்க தமிழ்நாடு அரசு வெளியிட்டிருக்க கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தின் அந்த இணையதளம் இருக்கு இல்லையா, அதுல இருந்து சேகரிக்கப்பட்ட தகவல்கள் தான். உங்களுக்கு இது ஏதாவது சந்தேகம் இருக்குன்னா லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துட்றேன், அந்த வெப்சைட்ல போய் நீங்க செக் பண்ணிக்கலாம். நான் ஏதோ என்னோட சொந்த கருத்தை சொல்ற மாதிரி நினைச்சு என்கிட்ட சண்டைக்கு வராதீங்க. மூணாவது, இந்த காணொலி நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதா தான் இருக்கும். அதனால நீங்க பார்த்தது மட்டும் இல்லாம உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி அவங்களையும் இந்த காணொலியை பார்க்க வைங்க. அப்படியே ஒரு லைக்கை தட்டிட்டு இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைபும் பண்ணிட்டீங்கன்னா அது எனக்கு அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு உதவியாகவும் ஊக்கமாகவும் இருக்கும். அவ்வளவுதாங்க, காணொலிக்குள்ள போலாமா? யாரெல்லாம் குடும்ப தலைவி? குடும்ப தலைவிக்கான வரையறை என்ன? குடும்ப அட்டையில பெயர் இடம்பெற்றுள்ள எல்லாருமே ஒரு குடும்பமாக தான் கருதப்படுறாங்க. ஒவ்வொரு தகுதி வாய்ந்த குடும்பத்திலும் உள்ள குடும்ப தலைவி கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்துல பயன்பெற விண்ணப்பிக்கலாம். அடுத்து, குடும்ப அட்டையில குடும்ப தலைவராகவே பெண்கள் இருப்பாங்க. அவங்க குடும்ப தலைவராக ஏத்துக்கப்படுறாங்க, அவங்க விண்ணப்பிக்கலாம். அப்புறம் பெரும்பாலான அட்டையில குடும்ப தலைவராக ஆண்கள் இருப்பாங்க. அப்படி ஆண்கள் இருக்கிற குடும்ப அட்டையில அந் அவருடைய மனைவியை குடும்ப தலைவராக ஏற்கப்பட்டு அவங்க இந்த திட்டத்துல விண்ணப்பிக்கலாம். குடும்ப அட்டையில ஆண் குடும்ப தலைவரின் மனைவி பெயர் ஏதாவது ஒரு காரணத்தினால விடுபட்டு போயிருந்தாலோ அல்லது இல்லைனாலோ அந்த குடும்பத்துல இருக்கிற மற்ற பெண்கள் குடும்ப தலைவராக கருதப்படுறாங்க. அவங்க இந்த வாய்ப்பை பயன்படுத்தி இந்த திட்டத்துல விண்ணப்பிச்சுக்கலாம். ஒரு குடும்பத்துல ஒருத்தருக்கு மேற்பட்டவங்க இருபத்தோரு வயசுக்கு மேல இருக்கிற பெண்களா இருந்தாங்கன்னா இந்த திட்டத்துல கீழே விண்ணப்பிக்கிறதுக்கு அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்களே யாராவது ஒருத்தரை தேர்வு செஞ்சு இந்த திட்டத்துல விண்ணப்பிக்கிற வாய்ப்பை கொடுக்கலாம். திருமணமே பண்ணிக்காம தனியா வாழ்ற பெண்கள், அப்புறம் கணவரை இழந்தவங்க அல்லது கணவரால் கைவிடப்பட்ட கைம்பெண்கள், திருநங்கைகள், இவங்க எல்லாரும் குடும்ப தலைவிகளா இருந்தாங்க, குடும்ப தலைமை ஏத்திருந்தாங்க அப்படின்னா இவர்களையும் குடும்ப தலைவிகளாவே கருதப்படுறாங்க. இவங்களும் இந்த திட்டத்துல விண்ணப்பிச்சுக்கலாம். இந்த திட்டத்துல விண்ணப்பிக்க பொருளாதார தகுதிகள் என்ன அப்படின்னா, வருஷத்துக்கு ரெண்டரை லட்ச ரூபாய்க்கு கீழே வருமானம் ஈட்டுற குடும்பங்கள் இதுல விண்ணப்பிச்சுக்கலாம். அப்புறம் அஞ்சு ஏக்கருக்கு குறைவா நஞ்சை நிலம் வச்சிருக்கிறவங்க, அப்படி இல்லைன்னா பத்து ஏக்கருக்கு குறைவா புஞ்சை நிலம் வச்சிருக்கிறவங்க, இவங்கெல்லாம் இந்த திட்டத்துல விண்ணப்பிச்சு பயன்பெறலாம். அடுத்து வருஷத்துக்கு வீட்டு உபயோகத்துக்கு மட்டும் மூணாயிரத்தி அறுநூறு யூனிட்டுக்கு குறைவா மின்சாரம் பயன்படுத்தியிருப்பாங்க இல்லையா, அந்த குடும்பங்கள் இதுல பயன்பெறலாம். அப்புறம் பொருளாதார தகுதிகளுக்காக இதுக்காக நீங்க தனியா வருமான சான்று வாங்கணும், அப்புறம் நில ஆவணங்களை வந்து விண்ணப்பத்தோட சேர்த்து கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி எந்த அவசியமும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. இந்த திட்டத்தின் வாயிலா பயன்பெற தகுதி இல்லாதவங்க யார் யாருன்னு தெரிஞ்சுக்கலாம். வருஷத்துக்கு ரெண்டரை லட்ச ரூபாய்க்கு மேல ஆண்டு வருமானம் ஈட்டும் குடும்பங்களுக்கு இந்த திட்டத்துல விண்ணப்பிக்க தகுதி இல்லை. குடும்பத்துக்கு ஆண்டு வருமானம் ரெண்டரை லட்ச ரூபாய்க்கு மேல சம்பாரிச்சு வருமான வரி செலுத்துறாங்க இல்லைங்களா, அவங்களுக்கும் இந்த திட்டத்துல விண்ணப்பிக்க தகுதி இல்லைன்னு சொல்லப்படுது. அடுத்து வருஷத்துக்கு ரெண்டரை லட்ச ரூபாய்க்கு மேல வருமானம் ஈட்டி தொழில் வரி செய்யற குடும்பங்கள் இதுல பயன்பெற முடியாது. மாநில அரசு ஊழியர்கள், மத்திய அரசு ஊழியர்கள், பொதுப்பணித்துறை நிறுவனங்கள், வங்கி ஊழியர்கள், வாரியங்கள், உள்ளாட்சி அமைப்புகள், கூட்டுறவு அமைப்புகளோட ஊழியர்கள், அப்புறம் மேற்சொன்ன எல்லா ஊழியர்களும் ஓய்வூதியம் பெறும் நிலைக்கு போய் ஓய்வூதியம் அதாவது பென்ஷன் வாங்கிட்டு இருந்தாங்கன்னா அவங்களாலையும் இந்த திட்டத்துல விண்ணப்பிச்சு பயன்பெற முடியாது. அடுத்து தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகள், ஊராட்சி மன்ற வார்டு உறுப்பினர்கள், அதாவது வார்டு மெம்பர் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்கள தவிர மற்றவங்க எல்லாம் பாராளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், மாவட்ட ஊராட்சி தலைவர்கள், மாவட்ட ஊராட்சி உறுப்பினர்கள், ஊராட்சி ஒன்றிய தலைவர், ஊராட்சி ஒன்றிய உறுப்பினர், ஊராட்சி மன்ற தலைவர், மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி தலைவர்கள் மற்றும் அதன் உறுப்பினர்கள் யாருமே இந்த திட்டத்துல விண்ணப்பிக்க முடியாது. அடுத்து சொந்த பயன்பாட்டுக்காக காரு, ஜீப்பு, டிராக்டரு, அப்புறம் கனரக வாகனங்கள் போன்ற நான்கு சக்கர வாகனங்கள் இல்லை அதுக்கும் மேல வண்டி வச்சிருக்கிறவங்க இந்த திட்டத்துல விண்ணப்பிக்க முடியாது. அடுத்து வருஷத்துக்கு ஐம்பது லட்ச ரூபாய்க்கு மேல ஆண்டு விற்பனையா செஞ்சு சரக்கு மற்றும் சேவை வரி, அதாவது ஜிஎஸ்டி செலுத்துவாங்க இல்லைங்களா, அந்த தொழில் நிறுவன உரிமையாளர்கள் அவங்க குடும்பத்தினர் இந்த வாய்ப்பு கிடைக்காது. அவங்க இதுல விண்ணப்பிக்க முடியாது. இறுதியா ஏற்கனவே தொடர் சமூக பாதுகாப்பு திட்டம் அந்த ஓய்வூதியம் பெறுறவங்க, அப்புறம் அரசாங்கத்துக்கிட்ட இருந்து ஓய்வூதியம் பெறுறவங்க, பென்ஷன் வாங்குறாங்க இல்லைங்களா, அவங்களுடைய குடும்பங்களும் இந்த திட்டத்துல விண்ணப்பிச்சு பயன்பெற முடியாது. இப்ப நான் முன்னாடி சொன்ன ஏதாவது ஒரு தகுதியின்மையில நீங்க டிக்கு வாங்குனீங்கன்னா கூட உங்க குடும்பத்தை சேர்ந்தவங்க இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்துல விண்ணப்பிச்சு பயன்பெற அந்த வாய்ப்பை, அந்த தகுதியை இழந்துருவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த திட்டத்துல விண்ணப்பிக்க விதிவிலக்கு கொடுக்கப்பட்டவர்கள் மாற்றுத்திறனாளிகள் நலத்துறையால் வழங்கப்பட்ட அறிவுசார் மாற்றுத்திறன், கடுமையாக பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறன், முதுகு தண்டுவடம் தண்டுவடம் மாற்றுத்திறன் மற்றும் பார்க்கின்சன் நோய் மாற்றுத்திறன், தசை சிதைவு நோய் மாற்றுத்திறன், தொழுநோய் மாற்றுத்திறனாளிக்கான பராமரிப்பு உதவித்தொகை பெறும் உறுப்பினரை கொண்ட குடும்பங்கள் விண்ணப்பிக்க தகுதியானவை. இவ்வகைப்பாட்டின் திட்டத்தில் பிற தகுதிகளை பூர்த்தி செய்து எந்தவித தகுதியின்மை வகைப்பாட்டிலும் வரவில்லை எனில் விண்ணப்பிக்க தகுதியானவர்கள் அப்படின்ற மாதிரி தான் எல்லாம் சொல்றாங்க. அடுத்து இந்திரா காந்தி முதியோர் ஓய்வூதிய தேசிய திட்டத்தின் வாயிலா, முதலமைச்சர் பாதுகாப்பு திட்டத்தின் வாயிலா மற்றும் அமைப்பு சாரா தொழிலாளர்கள் நல வாரியத்தின் மூலியமா முதியோர் ஓய்வூதியம் வாங்குறவங்க அவங்களோட குடும்பங்கள் வந்து இந்த திட்டத்துல விண்ணப்பிச்சுக்கலாம். ஆனா முன்னமே சொன்ன மாதிரி அந்த தகுதிகள் எல்லாமே இருக்கு அப்படின்னா விண்ணப்பிச்சுக்கலாம். இவங்க குடும்பத்துல பென்ஷன் வாங்கியிருந்தாலும் வாங்கிக்கிட்டு இருந்தாலும் அந்த குடும்பத்துல இருக்கிற குடும்ப தலைவிகள் பெண்கள் இந்த திட்டத்துல பயன்பெற முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து வருவாய்த்துறையின் கீழ் மாற்றுத்திறனாளிகள் ஓய்வூதியம் வாங்கும் மாற்றுத்திறனாளிகளை தவிர அவங்க குடும்பத்துல இருக்கிற தகுதி வாய்ந்த பெண்கள், அதாவது ஏற்கனவே சொன்னோம் இல்லைங்களா, அந்த என்னென்னலாம் இருந்தா பண்ணலாம், என்னென்னலாம் கூடுதலா இருந்தா பண்ணக்கூடாதுன்னு சொல்லி, அந்த மாதிரி அந்த தகுதியின்மை வரம்புக்குள்ள அவங்க இல்லை, தகுதி வாய்ந்தவர்கள் வரம்புக்குள்ளதான் அவங்க இருக்கிறாங்க அப்படின்னா அந்த ஓய்வூதியதாரருடைய குடும்பத்துல இருக்கிற பெண்கள் இந்த திட்டத்துல விண்ணப்பிச்சு பயன்பெறலாம். சரி, எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த திட்டத்துல எப்படி விண்ணப்பிக்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த திட்டத்துல பொது விநியோக நியாய விலை கடைகள் ஒரு கணக்கு அலகாக எடுத்துக்கொள்ளப்படும். அதாவது உங்க பகுதியில இருக்கிற ரேஷன் கடை இருக்குல்ல, அந்த ரேஷன் கடையில எத்தனை ரேஷன் கார்டு இருக்குன்றதை பொறுத்து அந்த ரேஷன் கடை தான் பதிவு பண்ற முகாம்கள் அமைக்கிறதுக்கு சிறந்த இடம் அப்படின்னு முடிவு பண்ணி அங்கதான் ஏற்கனவே முகாம்கள் அமைச்சிருந்தாங்க. இதுக்கு முன்னாடி நடந்த இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்துல விண்ணப்பிக்கிறதுக்கான முகாம்கள் அதே இடத்துலதான் திரும்பவும் நடக்க போகுது. அதாவது உங்க ரேஷன் கடை எங்க இருக்கு, உங்க குடும்ப அட்டை எந்த ரேஷன் கடையோட இணைக்கப்பட்டிருக்கு, அந்த ரேஷன் கடைக்கிட்ட தான் இந்த முகாம் நடக்க போகுது. நீங்க அங்கதான் போய் விண்ணப்பிக்கணும். அதை தவிர்த்து வேற எங்கேயுமே போய் அலைய வேண்டிய வேலை இல்லை. அடுத்து புதுசா ரேஷன் கார்டு வாங்கியிருப்பாங்க இல்லையா, அந்த புதிய குடும்ப அட்டைதாரர்கள், அப்புறம் ஏதாவது ஒரு காரணங்களுக்காக விடுபட்டு போயிருப்பாங்க. அவங்க உண்மையிலேயே தகுதி வாய்ந்தவர்களாக இருக்க பட்சத்துல அவங்க மறுபடியும் விண்ணப்பிக்கலாம். கண்டிப்பா ஒரு குடும்ப அட்டைக்கு ஒரு பயனாளி மட்டும்தான் விண்ணப்பிக்கணும். ஒரு குடும்ப அட்டையில மாமியார் மருமக இருக்காங்க, மாமியாரும் விண்ணப்பிக்கிறாங்க மருமகளும் விண்ணப்பிக்கிறாங்க அப்படின்றப்போ யாராவது ஒருத்தர் கிடைக்க வாய்ப்பு இருக்கு, அல்லது ரெண்டு பேருக்குமே கிடைக்காம போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால ஒரு குடும்ப அட்டைக்கு ஒருத்தர் தான் விண்ணப்பிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம். இப்ப விண்ணப்பிக்க தேவையான ஆவணங்கள் என்ன? ஆதார் அட்டை இருக்கணும். ஆதார் அட்டையோட கைபேசி எண் இணைக்கப்பட்டிருக்கணும். அப்படி இணைக்கப்பட்ட கைபேசி எண் அந்த செல்போன் கையில இருக்கணும். ஓடிபி சொல்லணும். அது போக குடும்ப அட்டை இருக்கணும், ரேஷன் கார்டு இருக்கணும். அப்புறம் பேங்க்கு புக் இருக்கணும், பாஸ்புக் இருக்கணும். அந்த பாஸ்புக்கும் ஆதார் அட்டையோட இணைக்கப்பட்டிருக்கணும். புரிஞ்சுங்களா? இது எல்லாமே சரியா தயார் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் இந்த திட்டத்தில் நம்மளால விண்ணப்பிச்சு பயன்பெற முடியும். எப்போது இந்த திட்டம் வந்து தொடங்குது, என்னையிலேருந்து நம்ம விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இருபத்தொம்போது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த முகாம்கள் வந்து போட தொடங்கிட்டாங்க. ஒரு சில பகுதிகளில் முகாம்கள் வச்சு இந்த பதிவு நடந்துட்டு இருக்கிறதா சொல்லப்படுது. ஆனாலும் நம்ம பார்த்த வரைக்கும் அது நம்ம பகுதிகளில் இல்லை. அதனால ஜூன் நாலாம் தேதியிலிருந்து ஜூன் பதினஞ்சுக்குள்ள இந்த திட்டமானது செயல்பட தொடங்கலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. நாலாம் தேதியே தொடங்கினாலும் தொடங்கலாம், இல்லை அஞ்சு ஆறு ஏழு எட்டுன்னு பதினஞ்சாம் தேதிக்குள்ள இந்த திட்டம் தொடங்க இருக்கு. கண்டிப்பா இது ரேஷன் கடை மூலயமா தான் விண்ணப்பிக்க முடியும். நீங்க இ சேவை மையங்களுக்கு போகணும், இல்லை அரசு அலுவலகங்களுக்கு போகணும், தாலுகா ஆஃபீஸ்க்கு போகணுன்ற எந்த அவசியமும் இல்லை. உங்க அருகில் இருக்கிற ரேஷன் கடைகள்ல நீங்க பதிவு பண்ணிக்கலாம். ஆடா, எங்க கிளம்பிட்டீங்க? இன்னும் அப்ளிகேஷன் எப்படி பூர்த்தி பண்றது அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கல. அதை தெரிஞ்சுக்கிட்டு போனீங்கன்னா தான் அப்ளிகேஷனை நீங்க பூர்த்தி பண்ணி கொடுக்க முடியும். இல்லைன்னா அங்க போய் இதுல என்ன போடுறதுன்னு தெரியலையே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்க மாதிரி சூழ்நிலையிடும். அதையும் பார்த்துட்டு போயிருங்க. இதுதாங்க அப்ளிகேஷன் ஃபார்மு, இப்படிதான் இருக்கும். இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை நம்ம இங்கேருந்து பிரிண்ட் எடுத்துட்டுலாம் போகக்கூடாது. நீங்க எங்க முகாம் நடக்குதோ அங்கவே அவங்க அப்ளிகேஷன் ஃபார்ம் தருவாங்க. அவங்க தர அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்க பூர்த்தி பண்ணி கொடுத்தா மட்டும்தான் அது ஏற்புடையதா இருக்கும். ஏன்னா அந்த ஃபார்ம்ல அவங்க சீரியல் நம்பர் எழுதி தரத்துக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால நீங்க ஏதோ ஒரு ப்ரௌசிங் சென்டர்லயோ இல்லை ஜெராக்ஸ் கடையிலயோ போயிட்டு பிரிண்ட் எடுத்துட்டு போயிட்டு பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு போயிடாதீங்க. அங்க கொடுக்குற ஃபார்மை தான் நீங்க பயன்படுத்தணும்.
இதுல முதல்ல இருக்கு பாருங்க, அது வந்து உங்களுடைய ஆதார் நம்பரை அங்க பூர்த்தி பண்ணுங்க. ரெண்டாவது காலம்ல உங்களுடைய பெயர், ஆதார்ல பெயர் எப்படி இருக்கோ அதை வந்து நீங்க பூர்த்தி பண்ணுங்க. இந்த மூணாவது காலம் இருக்கு இல்லையா, இதுல நம்மளுடைய குடும்ப அட்டை, ரேஷன் கார்டு, ஸ்மார்ட் கார்டு எடுத்து பார்த்தீங்கன்னா அதுல உங்க போட்டோவுக்கு கீழே என்பிஹெச்ஹெச், பிஹெச்ஹெச் அந்த மாதிரி போட்டிருக்கும். அது கீழே பார்த்தீங்கன்னா மூணுல ஆரம்பிக்கும், த்ரீல ஆரம்பிக்கும். அதுதான் உங்க குடும்ப அட்டை. அந்த நம்பர் வந்து இதுல பதிவு பண்ணுங்க. நாலாவது வந்து நீங்க திருமணம் ஆனவரா அல்லது திருமணம் ஆகாதவரா அல்லது விவாகரத்தானவரா அல்லது கைவிடப்பட்டவரா இல்லை கணவரை இழந்தவரா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க பாருங்க. இது எல்லாத்துலயுமே நீங்க ஆமாம் இல்லை அதை போடுற மாதிரி இருக்கும். அடுத்து உங்களுடைய மொபைல் நம்பர் அதை கீழே பதிவு பண்ணுங்க. இது வந்து அஞ்சாவது கட்டம்ல. அப்படியே ஆறாவது கட்டம் வந்தீங்கன்னா தற்போது நீங்க இருக்கிறது, அதாவது இப்ப நீங்க இருக்கிறது சொந்த வீட்டுல இருக்கீங்களா இல்ல வாடகை வீட்டுல இருக்கீங்களா அப்படிங்கறத கேக்குறாங்க. சொந்த வீடுனா சொந்த வீடை ஆம் போடுங்க, வாடகை வீடுனா வாடகை வீட்டுல ஆம் போடுங்க. அப்புறம் எந்த மாவட்டம், அந்த மாவட்டத்தை அங்க ஃபில் பண்ணுங்க. அதுக்கப்புறம் தற்போதைய மின் இணைப்பு, இபி கார்டு வச்சிருப்பீங்கல்ல, சொந்த வீடா இருந்தா அந்த இபி கார்டு நம்பர் இருக்கும், அதை மென்ஷன் பண்ணலாம். வாடகை வீடா இருந்து உங்களுக்கு இபி கார்டு கொடுத்துருந்தாங்க உங்க வீட்டுக்கு நீங்க யூஸ் பண்ற கரண்ட்டுக்கு அப்படின்னா அந்த இபி கார்டு நம்பரை இதில் பதிவு பண்ணலாம். அப்புறம் அது கீழே அப்படியே வந்தீங்கன்னா உங்க பேங்க் அக்கௌண்ட், நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இல்லையா, உங்க ஆதார் கார்டோட லிங்காக இருக்கிற பேங்க் அக்கௌண்ட் கேட்பாங்கன்னு. அப்படி உங்க ஆதார் கார்டோட லிங்காக இருக்க அந்த பேங்கோட பெயரும் அது எந்த பிரான்ச்சு அப்படிங்கிறதையும் பூர்த்தி பண்ணுங்க. அதுக்கப்புறம் அந்த பேங்கோட அக்கௌண்ட் நம்பர் அதை வந்து பூர்த்தி பண்ணுங்க. அப்படியே கீழே வந்தீங்கன்னா குடும்ப உறுப்பினர்களோட பெயர், அதாவது குடும்ப உறுப்பினர்ல பதினெட்டு வயசுக்கு மேல இருக்கிறவங்க தகவல் தான் இதுல பூர்த்தி பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால பதினெட்டு வயசுக்கு மேல உங்க வீட்டுல யார் இருக்காங்க, உங்க பசங்க இருக்காங்க அப்படின்னா அந்த தகவல்கள் எல்லாமே இதுல பதிவு பண்ணணும். குறிப்பா அவங்க பேரு, அவங்க வயசு, அவங்க என்ன பண்றாங்க, கல்லூரி மாணவரா இருக்காங்களா, இல்ல வேலை செஞ்சுட்டு இருக்காங்களா, இல்ல தொழில் செஞ்சுட்டு இருக்காங்களா, அவங்க மாத வருமானம் என்ன, வருமான வரி செலுத்துறாங்களா இல்லையா, இதை தான் கேட்டிருக்காங்க. இது பதினெட்டு வயசுக்கு மேல உங்க வீட்டுல யார் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்களோட பெயரை நீங்க பூர்த்தி பண்ணி இதுல இருக்கிற மாதிரி வரிசையா அவங்க என்ன பண்றாங்க அப்படின்றதையும் பூர்த்தி பண்ணிட்டு இப்போ அடுத்த கட்டத்துக்கு போகலாம். இந்த படிவத்தோட முதல் பக்கத்தை பொறுத்த வரைக்கும் பத்து கேள்வி இருக்கும். நம்ம பத்து கேள்வியுமே பதிவு பண்ணிட்டோம். அடுத்து இரண்டாவது பக்கத்துக்கு போறோம். ரெண்டாவது பக்கத்தை பொறுத்த வரைக்கும் கூடுதலா ஒரு மூணு கேள்வி இருக்கும். அதுக்கு தான் நம்ம பதில் சொல்ல போறோம். உங்களுக்கு சொந்த வீடு இருக்கா, அது ஏற்கனவே முதல்ல நம்ம போட்டிருந்தோம் இல்லைங்களா, சொந்த வீட்டுல இருக்குமா வாடகை வீட்டுல இருக்குமா, அதை தான் இங்க திரும்ப கேட்கறாங்க. இருக்குதுன்னா இருக்குது ஆம் போடுங்க, இல்லைன்னா இல்லை அப்படின்னு போடுங்க.
அரசு திட்டத்தின் மூலியமா ஏற்கனவே ஏதாவது நிதி உதவி வாங்கிட்டு இருக்கீங்களா அப்படிங்கிறத கேட்குறாங்க. வாங்கியிருக்கீங்கன்னா வாங்கியிருக்கீங்க அப்படின்றத ஆம் அதை டிக் பண்ணுங்க. வாங்கலைன்னா இல்லை அப்படின்றத டிக் பண்ணுங்க. நில உடைமை விவரங்கள், அதாவது உங்க குடும்பத்துல சொந்த நிலம் யாருன்னா இருக்கா, சொந்த உங்க குடும்பத்துல இருக்க உறுப்பினருக்கு யாராவது சொந்த நிலம் இருக்கா, இருக்குதுன்னா ஆம் போடுங்க, இல்லைன்னா இல்லை அப்படின்றத போட்டுருங்க. அப்படி இருக்குதுன்னா அது சார்ந்த தகவல்கள், அஞ்சு ஏக்கருக்கு மேல நஞ்சை நிலம் இருக்கா, இல்ல பத்து ஏக்கருக்கு கீழே புஞ்சை நிலம் இருக்கா அப்படிங்கிறத கேட்குறாங்க. அது ஆம் இல்லை அப்படின்றத நம்ம போடணும். இதை நம்ம ஏற்கனவே அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் பார்த்துட்டு வந்தோம் இல்லையா, தகுதியானவர்கள் தகுதி இல்லாதவர்கள், அது சார்ந்த கேள்விதான் இது. நல்லா புரிஞ்சுக்கிட்டு இதுக்கு நீங்க பதில் சொல்லணும், சரிங்களா? அடுத்து பதிமூணாவது கேள்வி, குடும்ப உறுப்பினர்கள் யார்கிட்டயாவது காரு, ஜீப்பு, டிராக்டரு, அப்புறம் லாரி மாதிரியான அந்த கனரக வண்டிகள், நான்கு சக்கர வாகனங்கள் ஏதாவது இருக்குதா அப்படின்னு கேட்குறாங்க. நம்ம இது ஏற்கனவே நம்ம எலிஜிபிலிட்டி லிஸ்ட்ல பார்த்தது தான். இருக்குதுன்னா இருக்குதுன்னு போடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு போடுங்க. இருக்குதுன்னா உங்களால இந்த திட்டத்துல விண்ணப்பிக்க முடியாது, இல்லை அப்படின்னு இருந்துச்சுன்னா தான் நீங்க விண்ணப்பிக்க முடியும். அட நம்ம பொய் சொன்னா என்ன ஆயிட போகுது, எல்லாருமே அப்படித்தானே போட்டிருக்கிறாங்க அப்படின்னு போட்டீங்கன்னா, இப்ப எல்லாமே ஆதாரை பேஸ் பண்ணியும் ரேஷன் கார்டை பேஸ் பண்ணியும் தான் தரவுகள் எடுக்கிறாங்க. அப்படி எடுக்கும்போது உங்களுக்கு இருக்குது அப்படின்னா உங்களுடைய ஆவணம் விண்ணப்பம் நிராகரிப்பு செய்யப்படும். அது ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அப்புறம் அதை அப்படியே கடந்து கீழே வந்தீங்கன்னா பதினோரு உறுதிமொழி, இது நம்ம ஏற்கனவே பார்த்தது தான். ஒரு சிலது மட்டும் புதுசா இருக்கும். அதாவது மகளிர் உரிமை தொகை பெற என்னுடைய ஆதார் எண், பயோமெட்ரிக் அல்லது ஒரு முறை கடவுச்சொல், அதாவது ஓடிபி தரவுகளை ஆதார் அடிப்படையிலான சரிபார்ப்புக்காக வழங்க நான் இதழ் மூலம் ஒப்புக்கொள்கிறேன் அப்படிங்கிறது முதல் கண்டிஷன். அதுக்கப்புறம் ஆண்டு வருமானம் ரெண்டு லட்ச ரூபாய் கீழே இருக்கிறது, அப்புறம் என்னோட குடும்ப உறுப்பினர்கள் யாருமே வந்து ரெண்டு லட்ச ரூபாய்க்கு மேலே வருமான வரி கட்டலை, அப்புறம் வருமான வரி செலுத்தலை அப்படிங்கிற தகவல், அப்புறம் என்னுடைய குடும்பத்துல ரெண்டரை லட்ச ரூபாய்க்கு மேலே தொழில் வரி யாரும் கட்டலை அப்படின்னு சொல்லி நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தோம் இல்லைங்களா, எலிஜிபிலிட்டி லிஸ்ட்டு, எலிஜிபிலிட்டி இல்லாதவங்க லிஸ்ட், அதாவது தகுதி வாய்ந்தவர் தகுதி இல்லாதவர்கள், அது சார்ந்த கேள்வியை தான் கேட்குறாங்க. அதனால இதை உங்களுக்கு ஒரு உறுதிமொழியா கொடுக்குறாங்க, வேற ஒன்றும் கிடையாது. இதுல பதினோராவது கேள்வி தான் ட்விஸ்டே, பதினோராவது உறுதிமொழி தான் ட்விஸ்டே. விண்ணப்பத்தில் என்னால் வழங்கப்பட்டுள்ள தகவல்கள் அனைத்தும் உண்மை, தவறான தகவல்கள் கொடுத்து மகளிர் உரிமைத்தொகை பெற்றது கண்டறியப்பட்டால் உரிய சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை அறிவேன் அப்படின்னு போட்டு கீழே விண்ணப்பதாரருடைய கையொப்பம் இருக்கு இல்லையா, அங்க நீங்க கையெழுத்து போடணும். புரிஞ்சுங்களா? இவ்வளவுதான் விஷயம். கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் சார்ந்த எல்லா தகவலையும் இந்த ஒரு காணொலியில தெளிவா தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க அப்படின்னு நம்புறேன்.
இன்னும் இன்னும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. அதுக்கு நீங்க என்ன பண்ணணும், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணணும். அதோட இந்த மகளிர் உரிமை திட்டம் சார்ந்து உங்க நண்பர்களுக்கும் விழிப்புணர்வு ஏற்படுத்துற வகையில இந்த காணொலியை அவங்களுக்கு ஷேர் பண்ணி ஹெல்ப் பண்ணுங்க. தொடர்ந்து இணைஞ்சிருங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி.
Information, information is wealth.